இப்போ நான் ஆடுற மாதிரி ஆடு பத்துபா அஹ் ஹம் சரி ஆடுவோம் அஹ் வாழையா கிளைங்க வாங்க உம் என்ன லன்சும் செய்யலாம் ஒரு கன்ஃப்யூஷனா இருக்கு எதா ஐடியா கொடுங்களேன் அம்மா அப்பா எப்போம்மா வருவாரு போய் ஒன் மந்த்தாச்சு என்ன புதுசா ரெண்டு பேரும் தேடுறீங்க தேடுறீங்களோட சேல்ரி டே இன்னைக்கு மட்டும் அவர் எழுதிருந்தாருன்னா நம்ம எங்கேனாச்சும் லன்ச்சுக்கு போயிருந்துருப்போம் அவர் எந்தண்ணா நம்ம ஐஸ்க்ரீம்லாம் சாப்பிட்ருப்போம் ஆ அது பாத்தேன் பார்த்தேன் உங்களுக்கெலாம் திங்கணும்னாதான் அப்பா அம்மா ஞாபகமே வருது அம்மா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்களேம்மா கால் அடிங்கம்மா ஹே அம்மா அப்பா ஃபோன் பண்றாரு ஹலோ என்ன ஜெயஸ்ரீ ஜாலியா இருக்க போல நீ எப்பதான் வருவாலும் சமாளிக்கவே முடியல பசங்க பக்கத்துல இருந்தா போன ஸ்பீக்கர்ல போட எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க இருந்து ஆன் செட்டு போறதுக்கு ஃபின்லாண்டுக்கு பத்து ஃபேமிலியை செலக்ட் பண்ணியிருக்காங்க அதுல நம்ம ஃபேமிலி ஒன்று ஃபின்லாந்து ஹேப்பியஸ்ட் கண்ட்ரின்றதுனால போற ஃபேமிலியும் ஹாப்பியா இருக்காங்களா செக் பண்றதுக்கு வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆளாக போகலாம் அகிலு அழியா உங்களோட சேட்டையெல்லாம் காட்டாதீங்கடா உங்களை ஃபின்லாண்டுக்கு கூட்டு போயிட்டு நான் நல்லா பார்த்துப்போம்மா ஓகேம்மா ஓகே பை அம்மா ஃபில்லா பஸ்ஸில் போகிறோமா ட்ரெயினில் போகிறோமா அகில் அது ஃபாரின்டா நம்ம ஃப்ளைட்டில் போறோம்

என் சமையல் அவங்க மயங்கி நம்ம தான் பயங்கரமான ஃபேமிலின்னு அவங்க சொல்ல போறாங்க சரி நான் வரத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஹால் ஃபுல்லா கிளீன் பண்ணி வைங்க நான் போய் சூப்பர் மார்க்கெட்ல கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் ஓகேவா செத்தாங்க இது வர்க் அவுட் ஆகுங்கிற வாய்ப்பு இல்ல ராஜா ஹே இது ராஜாக்கே வந்த வாய்ப்புடா நம்ம மிஸ் பண்ணக்கூடாது கூட எப்படியாச்சும் ஃபாரின் போறோம்டா சரி வா க்ளீன் பண்ணலாம் கீழ போய் க்ளீன் பண்றேன் தம்பி அம்மா இல்லையா அம்மா கடைக்கு போயிருக்காங்க நீங்க வந்து உள்ள உட்காருங்க ஆ நீங்க நிக்காதீங்க வாங்க வந்து உள்ள உட்காருங்க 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 யாருப்பா நீ வெல்கம் இந்த அளவுக்கு இருக்கு ஹண்டி ஃபீலكم 나이 வந்த ர ஹாயா ஹாயா ஃபாரின் போர்ட் க்கு கால் வரணும்னு சொன்னாங்க அப்பா ஆ ஆனா ஃபாரின் வந்திருக்காங்க ஃபோரனர்ரா ஹேய் அப்பா ஃபின்லாண்ட்ல என்ன சொன்னாரு இவங்க என்னடா கொரியன் சீரிஸ்ல வரவங்க மாதிரி இருக்காங்க ஏ எல்லாரும் ஃபாரனர் தானா வா நம்ம வாလေး பாப்போம் ஏதோ சொல்றா சரி வா போலாம் இந்த வீட்ல ரெண்டு குட்டீசா ம் நா ஆளியா நா கிலன் நா தாபா நீங்க தாப்பா போடுவானா

அப்பதான உங்களுக்கு எங்களை பிடிக்கும் அடிக்குது அம்மா இருக்கும் நான் போய் பாத்துட்டு வந்து குழந்தைங்களை அம்மா அட